வணக்கம் ஜீனியஸ். இன்றைக்கி நம்ம Karumathampatti யில் இருக்கிற A.R.C matriculation ஸ்கூலில் கிளாஸ் எடுத்தோம். இன்றைக்கி வாய்ப்பு கொடுத்த நம்ம கரஸ்பாண்ட் மேமுக்கும் பிரின்ஸிபல் மேமுக்கும் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஜீனியஸ் தங்கங்களா, நல்லா படித்தங்கங்களா, படிப்பு தான் வாழ்க்கை. உங்களுக்கு பெஸ்ட்டு ஸ்கூல் கிடச்சிருக்கு, பெஸ்ட்டு டீச்சர்ஸ் கிடச்சிருக்காங்க. அவங்க உங்களை சூப்பராக கொண்டு வந்துடுவாங்க தங்கங்களா. நீங்கள் அவங்க கோஆப்ரேட் பண்ணிங்கன்னா போதும் தங்கங்களா. அன்னன்னைக்கு கொடுக்குற ரீடிங் ஒர்க், ரைட்டிங் ஒர்க், அன்னன்னைக்கு கொடுக்குற ஹோம் ஒர்க் அன்னன்னைக்கு முடிச்சுட்டு தூங்க போங்க தங்கங்களா. 10 ரூபாய் பேனா கூட கடைசி சொட்டு இங்கு தீர வரை கடமை பர்ஃபெக்டாக செய்யுது. 50 பைசா சாக் பீஸ் கூட கடைசி துகள் தீர வரை கடமை பர்ஃபெக்டாக செய்யுது. மனுஷனால் கண்டுபிடிக்கப்பட்ட நான் லிவிங் திங்ஸ், உயிரில்லாத பொருளே கடமை கரெக்டாக செய்யும்போது கடவுளால் படைக்கப்பட்ட உயிருள்ள நாம நம்ம கடமை எவ்வளோ பர்ஃபெக்டாக செய்யணும் தங்கங்களா. இக்காலத்தில் இஷ்டப்பட்டு படித்தால் பிற்காலத்தில் கஷ்டப்படாமல் வாழலாம். நல்லா படித்து லைஃப்பில் சூப்பராக வருவீங்க ஜீனியஸ் தங்கங்களா. ஓகே ஜீனியஸ் தங்கங்களா, ஜீனியஸ் தங்கங்களா, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட்ஸில் டைப் பண்ணி அனுப்பிச்சிடுங்க, நான் படிச்சுக்கிறேன். கூடவே இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்டில் Easy Maths வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். அது டைம் இருக்கும்போது பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கும்போது நோட்டு பென் எடுத்து நோட்டில் ஹிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. நம்ம Youtube சேனல் இன்றைக்கி வரைக்கும் மோர் தேன் 78,698 மெம்பர்ஸ், 78,698 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. நான் புதுசாக கற்றுக்கிட்டாலோ கண்டுபிடிச்சாலோ Easy Maths வீடியோ அப்லோட் பண்ணுவேன், மெமரி டிப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் டச் பண்ணிக்கோங்க. எனக்கு 1 கோடி குழந்தைகள் சொல்லித்தானே லட்சம் இன்ஜினியர்ஸ் தாங்கங்களா. என் கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூல் இருந்தாலும் சொல்லுங்கள், அந்த ஸ்கூல் குழந்தைகளும் பயன்பெறட்டும், அங்கேயும் போய் கிளாஸ் எடுத்துடலாம். Study materials, memory easy maths book, 3D photo, amazing magic book, rewritable writing pad ஆஃபீஸில் கொடுத்துட்டு வந்திருக்கு ஜீனியஸ் தங்கங்களா. நாளைக்கு நீங்கள் நாளைலேருந்து நீங்கள் வாங்க ஆரம்பிச்சுக்கலாம் தங்களா. 3 டேஸ் வரைக்கும் கிடைக்கும் ஜீனியஸ் தங்கங்களா. Wednesday, Thursday, Friday, maximum Saturday வரைக்கும் கிடைக்கும் தங்கங்களா. நீங்களும் வாங்கி படிங்க, ஈஸியாக ஜீனியஸ் ஆகுங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிக்கிறது மறக்காமல் இருக்க என்ன பண்ணுறது, பிரைன் ஆக்டிவிட்டீஸு, மேக்ஸில் எப்படி ஈஸியாக போகிறது, நிறைய டாபிக் அந்த புக்கில் கொடுத்துருக்கு தங்கங்களா. இன்றைக்கி நம்ம ஸ்கூலோட ஃபஸ்ட் வீடியோ பார்க்கலாம் தங்கங்களா. நாளைக்கு நைட் 8:30க்கு செகண்ட் வீடியோ பார்க்கலாம் தங்கங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஜீனியஸ். நம்ம பார்த்தீங்கன்னா Karumathampatti பக்கத்தில் இருக்கிற A.R.C matriculation ஸ்கூலில் இருக்கிறோம். 6th 7th 8th குழந்தைங்க அமைதியாக அருமையாக சூப்பராக கவனிக்கிறாங்க. டிசிப்ளின் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. டீச்சர்ஸ்க்கெலாம் விஷ் பண்ணிக்கிறோம். குழந்தைகளை அருமையாக கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போது கிளாப்பிங் கேம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆமாம், பார்த்து பண்ணி விடுங்க. ஓகே, 1 2 3 1 1 2 1 1 1 0 2 1 3 3 2 3 முட்டை 1 2 3 1 1 1 2 1 1 1.5. ஸோ எம்புட்டு அறிவு. அங்கே ஒரு தங்க அழகாக இது 1 இது அரை. போன கிளாஸ் ஒரு பையன் பண்ணான், 1.5 சொன்னேன், ஒரு தட்டிட்டு பக்கத்தில் ஒரு அரை விட்டாங்க. ஓகே, நீங்களே விவிஐபி. ஸோ ஃப்ளவர் கொடுத்து உங்களை welcome பண்ணுறேன். Welcome genius children, welcome genius teachers. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நினச்சி பாருங்க, நம்ம மனுஷனா படைக்காம அதுவாக படிச்சிருந்தா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும்? ஒரு பசிக்குதே வாயில கூட சொல்ல முடியாது. அந்த ஓனர் வீட்டு அம்மா சாப்பாடு போடும்போது தான் சாப்பிட்டாகணும். நம்மளுக்கு ஒரு விஷயம் டக்கு டக்குன்னு கிடச்சிச்சுன்னா மதிப்பு தெரிய மாட்டேது. நல்லா வெயிட் பண்ணி ஒரு பொருள் கிடச்சுன்னா அப்படியே தொட்டு கும்பிட்டு யூஸ் பண்ணுறோம். மனித பிறவிங்கிறது எவ்வளோ பெரிய புனிதமான பிறவி. அதை நம்ம எந்த அளவுக்கு அச்சீவ் பண்ணணும். நம்ம காமராஜர் ஐயா, அப்துல் கலாம் ஐயா எல்லாம் சாமிகிட்ட போகும்போது சாமியே கண் கலங்கியிருப்பாங்க. நம்ம அப்துல் கலாம் ஐயா இறக்கும்போது அந்த படைச்ச கடவுளே கண் கலங்கியிருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி வாழ்ந்து காட்டணும் தங்கங்களா. நம்ம பிறக்கும் போது அம்மா அப்பா எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, சுற்றி இருக்கவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அதே மாதிரி நம்ம 90 வயசு அல்லது 80 வயசு கழிச்சு சாமிகிட்ட போகும்போது ஊர் மக்கள் மட்டும் இல்லை, அந்த கடவுளே கண் கலங்குற அளவுக்கு நம்ம வாழ்ந்து காட்டணும். நம்மளை படிச்சதுக்காக கடவுள் சந்தோஷப்படணுமே தவிர சங்கடப்பட்டுறக்கூடாது. சில பேரை பார்த்து, நல்லவங்களை பார்த்து கடவுள் சந்தோஷப்படுறாங்க. இவங்களை படிச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், என் படிப்பில் இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க. நடிகர் விஜயகாந்தா இருக்கட்டும், காமராஜர் ஐயாவாக இருக்கட்டும், அப்துல் கலாம் ஐயா இருக்கட்டும், சுவாமி விவேகானந்தர் ஐயாவாக இருக்கட்டும், நிறைய பேர் நல்லவங்களை படிச்சு சாமி சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி சில பேர் தப்பு பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, கொலை கொள்ளை, அவங்கள படிச்சதுக்கு இப்போ சாமி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க, படிச்சதுக்கு படிக்காம விட்டுருக்கலாம்னு சொல்லிட்டு. புரிஞ்சுட்டாங்களா? நம்ம சத்தியப்படமும் எடுத்துக்கணும். உங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லை, நீங்கள் எல்லாம் மெச்சூரிட்டி குழந்தைங்க. எதெல்லாம் நல்லதுன்னு நீங்கள் 4 பேர் சொல்கிற அளவுக்கு நாலேஜ் இருக்கும் உங்ககிட்ட. எதெல்லாம் நல்லதோ அதை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்க, எதெல்லாம் கெட்டதோ அதெல்லாம் அந்த வழியில் போயிடவே போயிடாதீங்க. இப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மனசை புண்படுத்தியிருந்தா அவங்ககிட்ட சாரி கேட்டு கிளாஸ் நிறைய பண்ண போகிறோம். அம்மாவை நல்லா பார்த்துக்கங்க.
பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் கொடுத்த பிள்ளை முகம் பார்த்து பசி மறப்பா. பட்டினியா இருந்தா கூட நம்ம அம்மா நம்மளை மார்போடு அணைச்சு பால் கொடுத்த தெய்வம் நம்ம அம்மா. உங்களுக்கு தெரியாது இல்லை, பாத்ரூம்னு பேரை கேட்டாலும் அசிங்கம்னு நினைக்கிறோம், ரெஸ்ட் ரூம் தூரம் பார்த்தாலே அருவருப்பான்னு நினைக்கிறோம். நம்ம பாத்ரூம் அம்மா எத்தனை வருஷம் க்ளீன் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு தெரியாது இல்லை. நம்ம பாத்ரூம் அம்மா எத்தனை வருஷம் க்ளீன் பண்ணியிருப்பாங்க. அம்மா பசிக்குதே சொல்லி பிளேட்டில் சாப்பாடு போட்டு கை வைக்க போவாங்க. நம்ம போய் நிற்போம் சின்ன வயசில், பாத்ரூம் கூட சொல்ல தெரியாத வயசு, கிட்ட போய் அம்மா பாத்ரூம் போவோம். அந்த டைமில் நம்மளுக்கு அந்த வயசு அப்படி, அம்மா சாப்பிட்டு இருக்கும்போது பாத்ரூம் சொல்லக்கூடாதுங்கிற நாலேஜ் அப்போ இல்லை. அம்மா பாத்ரூம் போவோம், தெய்வம் அப்படியே கை கழுவாங்க, ஒரு வாய் கூட வச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் தான் தங்க உசுறு அம்மாவுக்கு. அப்படியே கை கழுவி தூக்கிட்டு போய் பாத்ரூம் உட்கார வச்சு வெளியே அத்தனை நேரம் வெயிட் பண்ணுவாங்க. பாத்ரூம் முடிஞ்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு தூக்கிட்டு போய் தொட்டில் படுக்க வச்சு தொட்டில் ஆட்டி தூங்க வச்சு போய் சாப்பாடில் போய் கை வைப்பாங்க. சாப்பாடு காஞ்சு போயிருக்கும், போட்டு வச்சு எத்தனை நேரம் ஆச்சு. நம்ம சில பேர் இட்லி ஆறிடுச்சுன்னா என்னம்மா இட்லி ஆறிடுச்சு வேற இட்லி கொடுமா, என்னம்மா சாம்பார் என்னம்மா ஆறிடுச்சு. வார்த்தைகளால் புண்படுறதெல்லாம் போதும். அம்மாவுக்கு விஷ் பண்ணுங்கம்மா, சாம்பார் நல்லா இருக்குமா, சட்னி நல்லா இருக்குமா, அந்த ஒரு வார்த்தை போதும், அம்மா மனசு அவ்வளோ சந்தோஷப்படும். ஆனால் நிறைய பேர் சொல்கிறீங்க, நிறைய பேர் சொல்கிறது இல்லை. இனிமேல் எல்லாருமே சொல்லலாம். இந்த செகண்ட்லேருந்து நம்ம கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்மளை சுற்றி இருக்கவங்கள சந்தோஷப்படுத்துற மாதிரி பார்த்துக்கலாம். இது பேரண்ட்ஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், டீச்சர்ஸாக இருக்கட்டும், நெய்பர்ஸாக இருக்கட்டும். அப்போ கடவுள் ஆனந்த கண்ணீர் வடிப்பார் நம்மளை படிச்சதுக்காக. அங்கேருந்து கடவுள் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என் குழந்தைங்க பாரு இவ்வளோ சின்ன வயசில் 6th 7th 8th just 12 13 14 age தான், இவ்வளோ சின்ன வயசில் எவ்வளோ மெச்சூரிட்டியாக இருக்காங்க, தன்னை சுற்றி இருக்கவங்களும் அன்பாக பாசமாக இருக்காங்கன்னு நினச்சி உங்களை படிச்சதுக்காக சாமி அப்படியே ஆனந்த கண்ணீர் விடுவார். விஜய் சார், சத்தியமாக சொல்கிறேன் விஜய் சார், இன்னிலேருந்து என் கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் நான் எல்லாத்துலேயும் அன்பாக பாசமாக இருப்பேன், நேர்மையாக உண்மையாக இருப்பேன். சிங்கிள் ஸ்டெப்பில் சொல்லப்போனால் எங்கள் டீச்சர் எனக்கு நிறைய சொல்லிக் கொடுத்துருக்காங்க, எங்கள் டீச்சர் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவேன், எதெல்லாம் தப்பு சொல்லியிருக்காங்களோ அது கிட்டத்தட்ட அந்த பக்கம் போக மாட்டேன், நல்லதை மட்டுமே ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். லாட் ஆஃப் thanks, கை தூக்குங்க. ஒவ்வொரு டீச்சரும் டீச்சர்ஸோட இம்பார்ட்டன்ஸ் சிங்கிள் லைனில் சொல்கிறேன், அதில் உண்மை இருந்தால் கை தட்டுங்க, இல்லாட்டி வேண்டாம். ஒவ்வொரு டீச்சரும் வீட்டில் இருக்கிற தான் பெற்றெடுத்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்ததை விட தங்கிட்ட படிச்சுட்டு இருக்க உங்களுக்கு சொல்லி கொடுத்தது அதிகம். ஆமாம் தங்கங்களா, டீச்சர்லாம் பாராட்டுக்கு என்கிட்ட வார்த்தையே இல்லை. அவங்க ஒவ்வொருத்தரும் சேலரிக்காக ஒர்க் பண்ணல, சர்வீஸாக ஒர்க் பண்ணுறாங்க. இந்த பிறவியில் இந்த இயர்ல எனக்கு கடவுள் கொடுத்த குழந்தைங்க இந்த குழந்தைங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவங்க சூப்பராக கொண்டு வர போகிறேன்னு சொல்லிட்டு அழகாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. கண்டிக்கிற நேரத்தில் கண்டிக்கிறாங்க, அன்பாக இருக்கிற நேரத்தில் அன்பாக இருக்காங்க, என்கரேஜ் பண்ண என்கரேஜ் பண்ணுறாங்க, அழகாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் சில பேர் அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. கண்டிப்பாக மனசுக்குள்ளே டீச்சர் திட்டுறாங்க. வேண்டாம் தங்கங்கள், யார் மேலே அக்கறை இருக்கோ அவங்கள தான் கண்டிப்பாங்க. அக்கறை இல்லைன்னு வச்சுக்கோங்க, எக்கேட கெட்டு போனால் எனக்கு என்னன்னு சொல்லிட்டு கண்டுக்கவே மாட்டாங்க.
எந்த டீச்சர் உங்களை திட்டுறாங்களோ, எந்த டீச்சர்ஸ் உங்களை கண்டிக்கிறாங்களோ, நீங்கள் ரொம்ப லக்கின்னு அர்த்தம். அந்த டீச்சருக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு அர்த்தம். என் குழந்தை எப்படியாவது நல்ல வழி கொண்டு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கண்டிப்பு கண்டிக்கிறாங்க. புரிஞ்சுக்கோங்க. ஒரு கலெக்டரால் இன்னொரு கலெக்டர் உருவாக்க முடியாது, ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டர் உருவாக்க முடியாது, ஒரு இன்ஜினியர் ஒரு இன்ஜினியர் உருவாக்க முடியாது. ஆனால் இவங்க எல்லாத்தையும் ஒரு டீச்சரை அழகாக உருவாக்க முடியும். அப்பேற்பட்ட டீச்சர்ஸ்க்கு ஃப்ரம் LKG to +2 டீச்சர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய கிளாப் பண்ணிடலாம். Thank you. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கண்ணை மூடுங்க, டீச்சர்ஸ்ல நீங்கள் கண்ணை முடிக்குங்க. சார் ரெக்கார்ட் பண்ணாலும் அவர் கண்ணை மூட முடியாது. டீச்சர்ஸ் கண்ணை முடிக்குங்க, குழந்தைகளை கண்ணை முடிக்குங்க. Close your eyes. அம்மாவோட ஃபேஸ் மனசில் கொண்டு வாங்க, அம்மாவோட உருவத்தை மனசில் கொண்டு வாங்க. அம்மா I love யூம்மா, ஒரு சந்தோஷமான விஷயமா. விஜய் சார் சொன்னது கரெக்ட் தாம்மா. உடம்பு சரியில்லைன்னா கூட நீங்கள் எங்களுக்காக சமைச்சிருக்கீங்கம்மா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குமா. இன்னிலிருந்து எங்கிட்ட நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா. வீட்டுக்கு வந்தோடனே மொபைல் கேம்ஸை டெலிட் பண்ணிடுவோமா, டிவி பார்க்கறது கம்மி பண்ணிக்குவோமா, படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துவோமா. வர கம்மிங் 19th அப்போ எங்களுக்கு டெஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கம்மா. என்னால் முடிஞ்ச வரைக்கும் கோட்டையில் விட அதில் நல்ல மார்க் எடுத்து காட்ட போகிறோமா. என்னால் முடியுமே, என் திறமை மேலே நம்பிக்கை இருக்குமா, என் முழு திறமையை அதில் கொண்டு வர போகிறோமா. படிப்பில் மட்டும் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் அச்சீவ் பண்ண முடியுங்கிறத என்னை நானும் நிரூபிக்க போகிறோமா. விஜய் சார் அந்த ஃபைல் காட்டினாருமா. கை கால் இல்லாதவங்களே நல்ல மார்க் எடுக்கும்போது, பேரண்ட்ஸ் இல்லாதவங்களே நல்ல மார்க் எடுக்கும்போது என்னாலேயும் முடியுமா. அப்பா எல்லாரும் கண்களை மட்டுமே பாருங்க. இந்த பக்கம் யாரோ வருவாங்க போவாங்க, அவங்கள யாரும் பார்த்துட வேண்டாம். கண்ணை மட்டுமே பாருங்க. Eye contact must. Leave போடுறதை அவாய்ட் பண்ணுங்க. சார் அப்படியே இங்கே ஃபோக்கஸ் பண்ணிடுங்க. லீவ் போடுறதை அவாய்ட் பண்ணுங்க. இந்த 3 பேரும் எல்கேஜிலேருந்து காலேஜ் முடிகிற வரைக்கும் 18 வருஷம் ஒரு நாள் கூட லீவ் போடல. ஏன் லீவ் போட வேண்டாம் டீச்சர் சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி என்ன நடத்துகிறாங்களோ அதோட கன்டினியூட்டி தான் நாளைக்கு எடுப்பாங்க. இன்றைக்கி லீவ் போட்டுட்டா நாளைக்கு நடத்துறது புரியாமல் போயிடும். அதனால தான் லீவ் போட வேண்டாம் சொல்கிறாங்க. நான் பிஇ படிக்கும்போது, கவர்மெண்ட் காலேஜில் பிஇ படிக்கும்போது ஒரு நாள் கூட லீவ் போடல. அதுக்கு இவங்களும் காரணம். புரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா? நீ முடிஞ்ச வரைக்கும் லீவ் போடாமல் பார்த்துக்கோ ஸ்கூலுக்கு. Thank you. அப்படி கிளாப் பண்ணால் 3 டைம் மட்டும் கிளாப் பண்ணால் போதும். இதுக்கப்புறம் கிளாப் பண்ணும்போது 3 தடவை மட்டும் கிளாப் பண்ணால் போதும். நிறைய நேரம் கிளாப் பண்ண வேண்டாம். இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. 2 கையுமே இல்லை. நம்ம விரல் அடிப்பட்டாலே ஃபீல் பண்ணுறோம். இந்த பொண்ணுக்கு 2 கையுமே சுத்தமாக இல்லை. இருந்தாலும் டீச்சர் ஹோம்ஒர்க் கொடுத்தாங்கன்னா அன்னன்னைக்கு கொடுக்குற ஹோம்ஒர்க் வீட்டுக்கு போயிட்டு பேனாவை காலில் மெதுவாக காலில் எடுத்து தன்னால் முடிஞ்ச வரைக்கும் எழுதி நெக்ஸ்ட் டே போய் ஹோம்ஒர்க் சப்மிட் பண்ணிடுவாங்க. இவங்க மாற்றுத்திறனாளி அல்ல, நம்மை மாற்றும் திறனாளி. கைகளே இல்லாதவங்களே ஹோம்ஒர்க் ப்ராப்பராக பண்ணும்போது ரெண்டு கைகள் இருக்க நாமும் நம்ம ஹோம்ஒர்க் ப்ராப்பராக பண்ணுவோம். புரிஞ்சுக்கங்க. அன்னன்னைக்கு கொடுக்குற டெய்லி ஒர்க்கை அன்னன்னைக்கு முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு தூங்க போங்க. 10 ரூபாய் பேனா கூட கடைசி சொட்டு இங்கு தீர வரை கடமை கரெக்டாக செய்யுது. ஒரு 50 பைஸ் சாக் பீஸ் கூட நான் எழுதுறதுக்கு முன்னாடி முழுமையாக இருந்துச்சு இந்த மாதிரி. ஆனால் இப்போ பாருங்க, இந்த பாராட்டுக்கு என்கிட்ட வார்த்தையே இல்லை. இந்த பிறவியில் இதுக்கு உண்டான பயன் அடைஞ்சிருச்சு. எத்தனை கிட்டத்தட்ட 200+ குழந்தைகளுக்கு கல்வி கொடுத்துருச்சு. இன்னைக்கு கொஞ்ச நேரத்தில் அதுவும் போயிடும். ஒரு 50 பைசா சாக் பீஸ் கூட கடைசி துகள் தீர்ற வரைக்கும் தன்னோட கடமையை பர்ஃபெக்டாக செய்யுது. இந்த சூப்பர் மெசேஜ் இருக்கு. வால் கிளாக் வாட்ச் போடுவோம் வீட்டில், ஒரு 10 ரூபாய் செல்லு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு அது கடமை கரெக்டாக செய்யுது. மனுஷனால் கண்டுபிடிக்கப்பட்ட நான் லிவிங் திங்ஸே கடமை கரெக்டாக செய்யும்போது கடவுளால் படைக்கப்பட்ட லிவிங் ஸ்டூடெண்ட்ஸ், லிவிங் பீப்புள்ஸ் நம்ம கடமை எவ்வளோ பர்ஃபெக்டாக செய்யணும். இன்னிலேருந்து டீச்சர் டைரியில் நோட் பண்ணி கொடுப்பாங்க ஹோம்ஒர்க்லாம். மனசில் சத்தி போட மாட்டேன் எடுத்துக்கோங்க. நாங்கள் எது சொன்னால் நல்லதுக்காக சொல்லுவோம். இன்னிலேருந்து வீட்டுக்கு போன முதல் வேலையை கை கால் மூஞ்சி கழுவிட்டு ரிஃப்ரெஷ் ஆகிட்டு அன்னன்னைக்கு ஒரு ரீடிங் ஒர்க் ரைட்டிங் ஒர்க் முடிச்சுட்டு அப்புறம் தூங்க போங்க. உங்கள் மனசு உங்களுக்கு ஹேர்ஸ்அப் பண்ணும். தூங்க போகும்போது உங்கள் மனசு உங்களுக்கு ஹேர்ஸ்அப் பண்ணும். புரிஞ்சுட்டு தங்க, லைஃப்பில் நல்லா வரணும் தங்கங்களா. நீங்கள் ஒவ்வொருத்தரும் லைஃப்பில் சூப்பராக வரணும். ஏன்னா காம்படிஷன் நிறைஞ்ச உலகமாக இருக்குது. ஒரு 20 இயர்ஸ் முன்னாடியில் டிகிரி படிச்சவங்க ரொம்ப கம்மி, சில ஆயிரம் பேர் தான் இருப்பாங்க. இப்போல்லாம் டிகிரி படிச்சவங்க பல லட்சம் பேர். இன்டர்வியூக்கு ஜாப் செலக்ட் பண்ணால் ஒரு 10 பேர் இருக்குன்னா அங்கே 100 பேருக்கு மேலே வந்து நின்றுருப்பாங்க. ஒரு 100 பேர் இருக்குன்னா அங்கே 1000 பேருக்கு மேலே நின்றுருப்பாங்க. இந்த காம்படிஷன் நினைச்ச உலகத்தில் நம்ம ஜெயிக்கணும்னா படிப்பு most importance. At the same time உங்கள் நாலேஜ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். நோக்கியா செல்போன் கேள்விப்பட்டிருப்பீங்க 10 இயர்ஸ் பிஃபோர். செம டாப்பராக இருந்துச்சு. யார் கையில் இருந்தாலும் நோக்கியா ஃபோன் தான். இப்போ அது இறந்து இருந்த இடம் கூட இல்லை. ஏன்னா அது தன்னை தானே அப்டேட் பண்ணல. அவங்க ஆண்ட்ராய்டு கொண்டு வரல, மற்றவங்களாம் கொண்டு வந்துட்டாங்க, கேமரா கொண்டு வந்துட்டாங்க, என்னென்னமோ கொண்டு வந்துட்டாங்க அட்வான்ஸ். ஆனால் அவங்க அதுலேயே பட்டன் ஃபோன்லேயே மேக்ஸிமம் இருந்தாங்க. எவர் ஒருவர் தன்னைத்தானே அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டே இருக்க முடியும். என்னதான் திறமை இருந்தோ அப்டேட் பண்ணலைன்னா அவங்க அப்படியே ஃபுல் ஸ்டாப் வச்ச மாதிரி அது அப்படியே நின்றுடும். உங்கள் நாலேஜ் அப்டேட் பண்ணுங்க. எப்பெல்லாம் டைம் இருக்குதோ அப்போ உங்கள் நாலேஜ் டெவலப் பண்ணுங்க. ஒன்று புக்ஸ் ரீடிங் பண்ணுங்க, அதில் கூகுளில் சர்ச் பண்ணுங்க. சில டீச்சர்ஸ் அழகாக சர்ச் பண்ணுவாங்க, அவங்க எடுக்கிற சப்ஜெக்டை அழகாக கூகுளில் போய் சர்ச் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் Easy Maths type பண்ணால் மேக்ஸ் பற்றி ரிலேட்டட் வரும். ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு டைப் பண்ணால் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டட் வரும். ஈஸி சயின்ஸ்ன்னு டைப் பண்ணால் சயின்ஸ் சம்மந்தமாக வரும். சயின்ஸ் ப்ராஜெக்ட் இன் ஈஸி வேன்னு டைப் பண்ணால் சயின்ஸ் ப்ராஜெக்ட் எப்படி ஈஸியாக பண்ணுற ட்ரிக்ஸ் டிப்ஸ் அழகாக வரும்.
நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்தினா Google is equal to God. கத்தி மாதிரி, கத்தி திருடன் கையில போச்சுன்னா கொலை பண்றதுக்கு யூஸ் பண்றாங்க. அதே கத்தி டாக்டர் கையில போச்சுன்னா உசுரை காப்பாத்துறதுக்கு பயன்படுத்துறாங்க. செல்போன் நல்லதுக்காக தங்க கண்டே பிடிச்சாங்க. நல்ல உள்ளம் நிறைய பேர் நாலேஜ் அப்டேட் பண்ணணுங்கிறனால தான் கடவுள் அவங்க நாலேஜ்ல வந்து செல்போனுங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை கருவியை பயன்படுத்தாங்க, கண்டுபிடிச்சாங்க. அது பல பேர் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்க, பல பேர் தீய விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்க. நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துறவங்களை பார்த்து கண்டுபிடிச்சவங்க மனசு அவ்வளவு சந்தோஷப்படும். ஆனா தீய விஷயத்துக்கு பயன்படுத்துறவங்க பார்த்து ஏன்டா கண்டுபிடிச்சு அவங்க மனசு அவ்வளவு சங்கடப்படும். அதனால சதறிடுச்சு.
சார், உங்களுக்கு லஞ்ச் வாங்கிட்டு வர்றதுக்கு ஃபுல் மீல்ஸ் வாங்கிட்டு வர்றதுங்களா, இல்லை
நிமிந்து போடுங்க சார். என்ன சார்
சரி, பாஸ் பண்ணிடுங்க.
பாஸ் பண்ண மறுபடியும் இப்போ ஆன் பண்ணிடுங்க. நிமிந்து போடுங்க. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் இருக்கிறாங்க. ஒரு வெடி விபத்துல பாம் பிளாஸ்ட்ல ரெண்டு கை ரெண்டு கால் அப்படியே சதறிடுச்சு. ரெண்டு கை ரெண்டு கால் அப்படியே துண்டாயிருச்சு. செயற்கை கை கேள்விப்பட்டிருப்பீங்க. செயற்கை கை பொருத்தி எவ்வளோ சிரமம் தெரியுமா? அது பொருத்தி இந்த இதை ஏதோ ஒர்க் பண்ணால் போய் குத்தும் வலிக்கும். அந்த பெயினும் தாங்கிட்டு நம்மளை மாதிரி அழகாக அவ்வளோ சீக்கிரம் மடிச்சுலாம் பண்ண முடியாது. அந்த சிரமத்துலேயும் படிப்பு தான் வாழ்க்கை சொல்லிட்டு எதில் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அதில் சைன் ஆகலாம். எதில் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அதில் சைன் ஆகலாம். இந்த பொண்ணு படிப்புக்கு அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி இவர் பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே கை கால் இல்லை. அம்மாவோட வயிற்றுக்குள்ளேருந்து வெளியே எடுக்கும் போதே ரெண்டு கை ரெண்டு கால் எல்லாம் ஊனமாக பிறந்தார். நம்மளாம் கொடுத்து வச்சவங்க தங்களா. இங்கேருந்து ஒரு பிளேஸ்லேருந்து அந்த பிளேஸ்க்கு போகிறதுக்கு வித்தின் செகண்ட்ஸ் போதும், டக்குன்னு நடந்து போயிடலாம். இவங்க நிலைமை நினச்சி பாருங்க. இங்கேருந்து இதுக்கு போனால் கூட ஃபஸ்ட்டு அவர் விழுகணும் கீழே. ஏன்னா கையும் இல்லை கால் இல்லை, இப்படி நின்றுருப்பாரு, இப்படி இருப்பார் அவர். ஃபஸ்ட்டு இங்கேருந்து அங்கே மூவ் ஆகணும்னா ஃபஸ்ட்டு பாடி அப்படியே கீழே கீழே உழுக வச்சிருவார். உழுக வச்சுட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணுவார், சுற்று அப்படியே உருண்டு போவாங்க இல்லையா, அப்படியே உருண்டு போயிட்டு அது வரைக்கும் போவார். எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறதுக்கே இவ்வளோ ஃபீல் பண்ணுறோமே, லைஃப் டைம் அவர் எவ்வளோ விஷயம் இது பண்ணியிருப்பாருங்க. ரெண்டு கை ரெண்டு கால் இல்லாதவர் பேனா வாயில் வச்சு எழுதி ப்ராக்டிஸ் பண்ணார். வீட்டில் போய் எழுதி பாருங்க, கண் கலங்கிடுவீங்க. பேனா வாயில் வச்சு தன்னால் முடிஞ்ச வரைக்கும் மெதுவாக எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி 10th முடிச்சு +1 +2 முடிச்சு டிகிரியில் யூஜி முடிச்சு பிஜி முடிச்சு டபுள் எம்ஏ 2 எம்ஏ டிகிரி முடிச்சிருக்காரு.
Thank you. இந்த பாட்டு சூப்பராக பாடுறாரு. தனித்திறமையை விட்டு கடவுள் கொடுத்துருக்காங்க. அழகாக பெரியவங்க சொல்லுவாங்க, கடவுள் வந்து கதவை க்ளோஸ் பண்ணால் பக்கத்தில் கேட்டே ஓப்பன் பண்ணுவார். சில பேர் கண் பார்வை இருக்கிறவங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்வை இருக்காது, ஆனால் நாலேஜ் வேற லெவலாக இருக்கும். ஒருத்தருக்கு கால் வராது, ஆனால் வேற ஏதாவது திறமை கடவுள் பெருசாக கொடுத்துருப்பாங்க. இவங்களுக்கு அழகா பாடும் திறமை மிகப்பெரிய லெவலில் இருக்குது. குறையொன்றும் இல்லை, அந்த பாட்டு அவ்வளோ அழகா பாடி அப்பா மனசுக்குள்ள கொண்டு வாங்க. அப்பா I love யூப்பா, உடம்பு சரியில்லைனா கூட நீங்கள் எங்களுக்காக வேலைக்கு போறீங்கப்பா, நம்ம கஷ்டம்லாம் தீர போகுதுப்பா, நல்லா படித்து லைஃப்பில் சூப்பராக வரப்போகிறோம்ப்பா, போலீஸாக போனால் பெஸ்ட்டு போலீஸ் ஆகும்ப்பா, மிலிட்ரி மேனாக போனால் பெஸ்ட்டு மிலிட்ரி மேன் ஆகும்ப்பா, டீச்சராக போனால் பெஸ்ட்டு டீச்சராக போவோம்ப்பா, கலெக்டர், டாக்டர், நான் எந்த ஜாப் போனாலும் அதில் பெஸ்ட்டாக வருவோம்ப்பா. என்னை நினச்சி நீங்கள் பெருமைப்படுற மாதிரி அச்சீவ் பண்ணி காட்ட போகிறேன்ப்பா. நான் இருக்கப்பா உங்களுக்கு. நம்ம தலைமுறையே என்னை நினச்சி பெருமைப்பட போகுதுப்பா. என் ஆள் மனசில் பதிஞ்சிருச்சுப்பா, என்னால் முடியும்ப்பா. கடவுள் எனக்கு நிறைய திறமைகள் கொடுத்துருக்காங்கப்பா, நான் அதை அழகாக பயன்படுத்த போகிறேன்ப்பா. சார் ஐன்ஸ்டீன், அப்துல் கலாம் ஐயா, சுவாமி விவேகானந்தர் ஐயா போன்ற லெஜண்ட்லாம் எப்படி அச்சீவ் பண்ணாங்களோ நானும் அந்த மாதிரி அச்சீவ் பண்ண போகிறேன்ப்பா. நான் என்னோட ஃபீல்டில் சாதிக்க போகிறேன்ப்பா. நான் எடுக்க போகிற ஃபீல்டில் நான் சாதிக்க போகிறேன்ப்பா. இனிமேல் ரியல் ஹீரோ யாருக்கிட்ட அஜித் விஜய் சொல்ல மாட்டேன்ப்பா. அவங்க கோடிக்கணக்காக பணம் வாங்கிட்டு நடிக்கிறாங்கப்பா. ஒவ்வொரு குழந்தைக்கு அவங்க பேரண்ட்ஸ் தான் இப்போ ரியல் ஹீரோ. டீச்சரை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. Love you teachers. மாதா பிதா குரு தெய்வம், அம்மா அப்பா டீச்சர் தான், நீங்கள் தான் எங்களுக்கு காடுங்கிறது மனசில் பதிஞ்சிருச்சு. விஜய் சார் சொன்னது கரெக்டாக டீச்சர். உங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்ததை விட நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது அதிகம். உங்களுக்கு பெஸ்ட்டு டீச்சர்னு பேர் வாங்கி தருவோம் டீச்சர். நாங்கள் இருக்கோம் டீச்சர். கம்மிங் டெஸ்ட்டில் நல்ல மார்க் இம்ப்ரூவ் பண்ணி நீங்கள் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டில் மார்க் என்டர் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட போகிறீங்க டீச்சர். எங்கள் குழந்தைகிட்ட குவார்டர்லி எக்ஸாம் கம்பேர் பண்ணும்போது நல்ல மார்க் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, எனக்கு அது போதும். இன்னும் ஒவ்வொரு டெஸ்ட்டில் மார்க் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வைக்க போகிறேன். நாங்கள் இருக்கோம் டீச்சர். இனிமேல் உங்களுக்கு நல்ல விஷயங்களையும் தூண்ட மாட்டேன். இனிமேல் பேட் வேர்ட்ஸ் பேச மாட்டேன், நிக்நேம் வச்சு கூப்பிட மாட்டேன், யார் பொருளையும் கேட்காம எடுக்க மாட்டேன். என் கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் ஸ்மோக், ட்ரிங்க், பாக்கு போன்ற போதைப் பொருள் எதுவுமே தொட்டு கூட பார்க்க மாட்டேன். கடவுளை மனசுக்குள்ள கொண்டு வாங்க. I love you God. நீங்கள் எங்களை மனிதராக படிச்சதுக்கு ரொம்ப நன்றி காட். அழகாக பார்க்க முடியுது, பேச முடியுது, கேட்க முடியுது, கிழியாத ட்ரெஸ் இருக்குது, தங்குறதுக்கு வீடு இருக்குது, படிக்கிறதுக்கு பெஸ்ட்டு ஸ்கூல் இருக்குது, பெஸ்ட்டு டீச்சர்ஸ் கிடச்சிருக்காங்க. இந்த பிரிவில் எனக்கு நீங்கள் நிறைய கொடுத்துருக்கீங்க காட். நான் இருக்கேன் காட், உங்கள் மேலே ப்ராமிஸாக சொல்கிறேன் காட். நான் இந்த பிறவியில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பெஸ்ட்டாக வரப்போகிறேன் காட். நீங்கள் என்னை படிச்சதுக்கு நீங்களே ஆனந்த கண்ணீர் விடுற மாதிரி என்னை படிச்சதுக்கு நீங்களே பெருமைப்படுற மாதிரி நான் அச்சீவ் பண்ண போகிறேன் காட். என்னால் முடியும் காட். இப்போ என் சின்ன குழந்தைகிட்ட காட், நான் சின்ன வயசு காட் இருந்தாலும் நான் மெச்சூரிட்டியாக சொல்கிறேன் காட். நான் நல்லா படித்து வாழ்க்கையில் சூப்பராக வரப்போகிறேன் காட். அன்பாக பாசமாக இருப்பேன் காட். நேர்மையாக உண்மையாக இருப்பேன் காட். எந்த வேலைக்கு போனாலும் கவர்மெண்ட் ஜாபே போனாலும் லஞ்சம் வாங்க மாட்டேன் காட். லஞ்சம் வாங்குறதுனால நிறைய ஏழை மக்கள் பாதிக்கப்படுறாங்க காட். நான் உண்மையாக நேர்மையாக இருப்பேன் காட். மெதுவாக கைகளை தேய்ச்சி கண்ணை ஊற்றி எடுத்துக்கோங்க.
உலகத்தில் இருக்க எல்லாரும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எல்லாரும் நான் சொல்கிறேன், திருப்பி சொல்லுங்கள். இறைவனே, உலகத்தில் இருக்க எல்லாரும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் பெற்று என்றும் என்றும் என்றென்றும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். கடவுளே, எங்களை நல்லா படித்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா படித்து மிகப்பெரிய லெவலில் அச்சீவ் பண்ண போகிறோம். என்னை படித்த நீங்களே எங்களை படித்ததுக்காக பெருமைப்படுற மாதிரி நடந்து காட்ட போகிறோம். இது promise. Thank you.
Sir, நான் என் ஃப்ரெண்ட்ஸை வந்து நிறைய தடவை கிண்டல் பண்ணி பேசியிருக்கேன் சார். அதுக்கு வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டெல்லாம் சாரி கேட்டுக்கிறேன் sir.
Very good. 3 time clap பண்ணிடுங்க. சூப்பர்.
சார், நான் நிறைய தடவை வந்து அம்மா அப்பாவை கேம்ஸ் விளாண்டு நேற்று பண்ணியிருக்கேங்க. அந்த கேம்ஸ் விளாண்டுருக்கேன் சார். இனிமேல் அதை தவிர்த்துப்பேன் சார்.
கேம்ஸ் டெலிட் பண்ணிடுவீங்களா?
டெலிட் பண்ணுவேங்க சார்.
Very good. இனிமேல் கேம்ஸ் டெலிட் பண்ணிட்டு விளையாட மாட்டேன். மிகப்பெரிய clap. Class எப்படி இருந்துச்சு? Feedback. ARC school, date 12/11/2024. Thank you so much. Mic இப்படி வச்சுக்கோங்க, இந்த பக்கம்
Good afternoon students. Okay, இந்த கிளாஸ் எங்களுக்கு ரொம்பவே யூஸாக இருந்தது, உங்களுக்கும் யூஸாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களோட Easy Maths எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி மோட்டிவேட் ஆகணும், எப்படி நம்மளோட டெவலப் பண்ணிக்கணும், உங்களோட டிஸ்ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் மாற்றிட்டு ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே எப்படி குட்டாக இருக்கணுங்கிறது நிறையா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எங்களுக்குமே யூஸாக இருந்தது, அது உங்களுக்குமே யூஸாக இருந்திருக்கும். இதே மாதிரி 2-3 கிளாஸ் எங்களுக்கு வந்துருங்க சார். Thank you.
நிமிர்ந்து பாருங்க. Sit straight. Thank you sir.
இந்த கிளாஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், நினைக்கக்கூடாது, கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் போயிட்டு உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட சார் என்ன சொன்னாரோ கண்டிப்பாக சொல்லணும். இதோட கிளாஸோட யூஸ்ஃபுல் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி அச்சீவ் பண்ணணும்.
இந்த memory easy maths motivation class உங்களுக்கு பிடிச்சதுன்னா 1 டைம் கிளாப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சதுன்னா 2 டைம் கிளாப் பண்ணுங்கள். ரொம்ப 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 பிடிச்சதுன்னா நிறைய தடவை கிளாப் பண்ணுங்கள். ஸ்டார்ட். உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you so much.
Thank you genius. நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணவங்களுக்கும், ஷேர் பண்ணவங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும், இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் கீழே இருக்க கமெண்ட்ஸில் டைப் பண்ணி அனுப்புகிறவங்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். நீங்கள் நல்லா படித்து வாழ்க்கையில் சூப்பர் வாழ்த்துக்கள் ஜீனியஸ் தங்கங்களா. ஜீனியஸ் தங்கங்களா, பெற்றோர் சொற்படியும் ஆசிரியர் சொற்படியும் அப்படியே கேட்டு நடத்தாங்கங்களா. நம்மளுக்கு வாழும் தெய்வங்கள் அவங்க தான் தங்கங்களா. மாதா பிதா குரு தெய்வம், அம்மா அப்பா டீச்சர்ஸ் தான் தங்கங்களா. நமக்கு லிவிங் காட். அவங்க சொற்படி கேட்டு நடந்தால் நம்ம லைஃப்பில் சூப்பராக வரலாம் ஜீனியஸ் தங்கங்களா. Thank you genius தங்கங்களா. நான் ஆஃபீஸில் கொடுத்துருக்க ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வாங்குறவங்க டெய்லி அந்த புக்கு ஒரு பேஜ் படிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா படித்து பேரண்ட்ஸ் நல்லா பார்த்துக்க தங்கங்களா. உடம்பு சரியில்லைன்னா கூட நம்ம பேரண்ட்ஸ் நம்மளுக்காக வேலைக்கு போகிறாங்க தங்கங்களா. கொஞ்சம் நினச்சி பாரு தங்கங்களா, உங்களுக்கு தெரியாது இல்லை தங்கங்களா. ஸோ நல்லா படித்து அம்மா அப்பா மகாராஜா மகன் மாதிரி பார்த்துக்க தங்கங்களா. பெற்றோருக்கு நல்ல பிள்ளை, கடவுளுக்கு செல்ல பிள்ளை. Thank you genius தங்கங்களா. இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கமெண்டில் உங்களுக்கு Easy Maths வீடியோ லிங்க் இருக்கும். அது ஓப்பன் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூல் இருந்தாலும் எங்கள் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள், அந்த ஸ்கூலுக்கு போய் சொல்லிக் கொடுத்துடலாம். கல்வி கொடுக்குறது கண்கள் கொடுக்க சமம். நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணவங்களுக்கும், ஷேர் பண்ணவங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும், கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் நான் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you genius தங்கங்களா. நீங்கள் ஒவ்வொருத்தரும் லைஃப்பில் சூப்பராக வருவீங்க ஜீனியஸ் தங்கங்களா. நாளைக்கு நைட் 8:30 PM next video பார்க்கலாம் தங்கங்களா.